கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நேற்றைய தினத்தில் ஆண்டவர் செய்த மகத்தான காரியங்களை தியானிக்க வேண்டும் என்று பார்த்தோம். இந்த கடைசி நாளில் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன தெரியுமா? உபாகமம் நான்காம் அதிகாரம். உன் கண்கள் கண்ட காரியங்களை நீ மறவாதபடிக்கும் உன் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவைகள் உன் இருதயத்தை விட்டு நீங்காதபடிக்கும் நீ எச்சரிக்கையாயிருந்து உன் ஆத்துமாவை ஜாக்கிரதையாய் காத்துக்கொள். அவைகளை உன் பிள்ளைகளுக்கும் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் அறிவிக்க கடவாய். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நேற்றைய தினத்தில் ஆண்டவர் நமக்கு செய்த மகத்தான காரியங்களை தியானிக்க வேண்டும். அவருடைய உண்மையை நாம் தியானிக்கும் போது நம்மால் அவரை துதிக்காமல் இருக்கவே முடியாது என்று பார்த்தோம். இன்றைக்கும் அதையே சார்ந்துதான் ஆண்டவர் பேசவிருக்கிறார். உன் கண் கண்ட காரியங்களை, அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் எது எது எல்லாம் சாத்தியமில்லை என்று மனிதர்கள் சொன்னார்களோ அவர்களுக்கு முன்பாக சாத்தியப்படுத்தி காண்பித்தாரே, அப்படிப்பட்ட காரியங்களை நீ ஒரு நாளும் மறந்து போகாதே. எப்பொழுதும் அதை நீ மறந்து போகாதபடிக்கு இரு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் நன்றி கெட்ட உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு நன்மை செய்தாலும் நன்றி சொல்லவில்லை என்றாலும் பரவாயில்லை, நம்மை எங்கே மாட்டி விடலாம் என்று காத்து கொண்டிருக்கிற சுயநலம் சுயநலம் வாய்ந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட நேரத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஒரு நாளும் நன்றி அறிதல் இல்லாதவளாய் இருந்து விடாதே, நன்றி அறிதல் உள்ளவளாய் இருக்கிறதற்கு ஜாக்கிரதையாய் இரு என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, இவை எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு சொல்லுகிறார், நீ கண்ட காரியங்களை உன் பிள்ளைகளும் பிள்ளைகளின் பிள்ளைகளும் அறிந்திருக்க கடவர்கள். அப்படி என்றால் அர்த்தம் என்ன? நீ உன் பிள்ளைகளுக்கு நீ அதை சொல்லி வளர். இந்த நிலைமையில் இருந்தும் ஆண்டவரை நோக்கி பார்த்தேன், படிப்படியாய் அவர் என்னை உயர்த்தினார், நடத்தினார், இன்றைக்கு இவ்வளவு ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உன் பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல, பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் நீ சொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆம், எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, அநேக நேரத்தில் நாம் நம்முடைய பிள்ளைகளை ஜெபி, வேதம் வாசி என்று சொன்னால் செய்ய மாட்டார்கள். ஆனால் ஆண்டவர் எவ்வளவு நல்லவர், நமக்கு எவ்வளவு காரியங்களை செய்திருக்கிறார் என்பதை சொன்னால் நிச்சயம் அவர்களுக்குள்ளே நன்றி உள்ள இருதயம் வந்து ஆண்டவரை துதிக்க வருவார்கள், ஜெபிக்க வருவார்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, என்னுடைய தாயார் எனக்கு அப்படித்தான் ஒவ்வொரு காரியத்தையும் சொல்லி கொடுத்து வளர்த்தார்கள். நாம் இவ்வளவு கஷ்டத்தில் இருந்தோம், அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் ஒரு வசனத்தை கொடுப்பார், அதை பிடித்து பிடித்து ஜெபிப்பேன். வாழ்க்கையில் இவ்வளவு மாற்றங்கள் வந்திருக்கிறது, இன்றைக்கு இவ்வளவு உயர்த்தி வைத்திருக்கிறார் என்பதை என்னுடைய தாயார் அடிக்கடி சொல்லுவார்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அன்றைக்கு அவர்கள் அதை எல்லாம் சொல்லி கொடுத்ததினால்தான் இவ்வளவு பெரிய இவ்வளவு நன்மை செய்கிற தெய்வத்தை தான் நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேனா என்று எனக்குள்ளாய் அந்த நன்றியுள்ள இருதயத்தோடு அவரை தேடுகிற எண்ணம் இன்னும் அதிகமாய் வந்தது. ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உங்களுடைய பிள்ளைகளுக்கு படிப்பை சொல்லிக் கொடுப்பது நல்லதுதான். விளையாட்டில் அவள் நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்று நினைப்பது நல்லதுதான். ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் மேலாக வேத வசனத்தை சொல்லிக் கொடுக்க ஒரு நாளும் தவறாதிருங்கள். அதுதான் உங்களுடைய பிள்ளையை ஆசிர்வதிக்கும் நல்வழியில் கொண்டு போகும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.